மாமி மருமக்களும் தர்ஜனம் செய்ய போறீங்களா?
ஆரம்பிங்க வாணிகா, நான் இணைஞ்சிருக்கிறேன்.
சரி, ஓகே.
நன்றி.
மலையேறாவலே.
அவர் மலையேற ரெண்டு வாக்கள் தோசையும் சம்பளம்.
சாப்பிடக்க கதைக்க கூடாவான்.
ஆனால் நல்லா இருந்தது தோசை, சூப்பராக இருக்கு. பெருசாக புளிக்க இல்லை, அதான் நல்லா. ம் சரி, நான் வரேன் நம்பி. நான் சாப்பாட்டு பிளேட்டோட வரேன். ஓகே, நான் வரேன்.
அ, மன்னிப்பட வாணியக்கா, நான் கொஞ்சம் பிறகு இணைகிறேன்.
நீங்கள் என்ன தோசை தோசையோ இட்லியா?
நான் இன்றைய சமையல், நாளைய சமையல், கணக்க வேலை நடக்கிறது.
ஏன் நாளை சமையல் வேலையா?
நாளை வேலை வேலை.
ஆ சரியா, சரி ஓடியாங்க.
ஓம் வாணியக்கா, அப்ப நான் பிறகு மீண்டும் இணைகிறேன். நன்றி.
நன்றி நன்றி, வணக்கம். நாளை வேலையெல்லாம் என்ன செய்யணும் வேண்டாம், ஒரு ஃப்ரைட் ரைஸை போடுங்கோ, அதுக்கேற்ற மாதிரி ரெண்டு பொரிச்சு எல்லாத்தையும் வச்சு விடுங்கோ, சோறை போடுங்கோ, அதை போட்டு புரட்டுங்க, விஷயம் முடிஞ்சு. சரி, மாமியும் மருமக்களும் ஆரம்பமாகின்றது. முதலில் தமிழில் இரண்டு நிமிடம் பேசிக்கொள்வோம். யார் முதல்ல?
நான்
நான் என்றால் யாரு?
தவமலர் கல்விராஜன்.
நேரம் பார்க்குறவர் யாரு?
இன்றைக்கு
தரணிகாவா?
Um, ஒரு நிமிஷம்.
சேவல் ஊராக்களையும் காண காண
யாரு?
தரணிக்கா சேவல் கூறது.
சேவர் நான் ஒரு கிட்டா இருக்கா இருக்கும்.
ம் தரணிக்கா பார்க்குறோம்.
ஒரு நிமிஷம்.
சரியா.
ஓகே, நான் ரெடி.
வணக்கம் தமிழக்கா,
வணக்கம் Vaani NadaMohan.
எப்படி இருக்கிறீங்கோ?
உற்சாகமாக இருக்கிறேன்.
சாப்பிட்டீங்களா?
அப்போதே சாப்பிட்டு விட்டேன்.
எப்போதே சாப்பிட்டீங்க? எத்தனை மணி கிட்டத்தட்ட?
கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலம்.
ஒரு மணி நேரத்துக்கு முதலா?
அப்படித்தான் சொன்னேன்.
ஆ இல்லை, அப்படி சொல்ல இல்லை, அதுதான் கேட்குறேன். கிட்டத்தட்ட இல்லை இல்லை, நான் சொல்கிறேன் இல்லை சரி, நீங்கள் எஸ்கேப் ஆகக்கூடாது.
நீங்க சொன்னா சரி.
என்ன சாப்பிட்டீங்க?
ரொட்டியும் குழம்பும் ஈஸ்வரி தந்தார்.
ஓ, என்ன குழம்போ?
அவரைக்காயும் பருப்பும்
ரெண்டும் சேர்ந்து ஒரு கறியா?
வேற வேற.
ஆ வேறு வேறு, சரியா. அப்போ ரொட்டி என்ன இந்த?
வாணி ஒரு டெலிபோன் வாரதாலே நான் கேட்கல வாணி, வேற யாரும் எடுங்கோ, நான் வாரேன்னா.
சரி, திரும்ப வாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம் ராஜினியர் போன்ஸ் அவர்களே,
வணக்கம் வாணி அவர்களே.
நாங்கள் எப்படி இருக்கிறோம்?
அப்படியே இருக்கிறோம்.
இதை என்ன ஃபோட்டோ அடிக்கடி மாற்றி போடுறீங்க? இதை பற்றி சாரியோ?
இந்த இலை ஒரு முதல் நன்மைக்கு எடுத்தோம்.
பச்சையா ப்ளூவா? இது
பச்சை நிறம்.
ஒரு பூ, ஒரு பீக்கோ கலர் மாதிரி இருந்தது. அப்போ ப்ளவுஸ் அதுக்கு மச்சிங்கே இல்லை, வேறு ஒன்றை ஏதோ ஒன்று ஓட்டுனதா இருக்குமா?
அதான் மேச்சட்டை இருக்குது.
எத்தனை வருஷத்துக்கு முன்பான ஃபோட்டோ இது?
அஹ், இரண்டு மாதங்களுக்கு முன்.
இரண்டு மாதங்களுக்கு முன்பா?
அப்படித்தான் சொன்னேன்.
நாங்கள் இதை வருஷக்கணக்கு இந்த படத்தை பார்த்து கொண்டு இருக்கிறோம். நீங்கள் ரெண்டு மாதங்களுக்கு முன்புன்னு சொல்கிறீங்க.
புதிதாக எடுத்தது.
அப்போ இப்போ மெலிஞ்சிட்டீங்களா? இவ்வளோக்கு மெலிஞ்சாச்சா?
குறைந்து விட்டேன்.
ஆனால் பண்ணு சென்ற இடத்துல அப்படி தெரியல, சொக்கையெல்லாம் அப்படி இருக்குது பண்ண மாதிரி.
ஓ, நேரத்துக்கு ஒரு மாதிரி.
என்ன நேரத்துக்கு ஒரு மாதிரி ரெண்டு மாதத்துக்கு முன்பு இப்படி இப்போ அப்படின்னு திரும்ப உடம்பு வச்சுட்டீங்கன்னு அர்த்தம்.
தற்போது நோயால் பீடிக்கப்பட்டுவிட்டேன்.
நோய் நோயால் போய் நோயால் பீடிக்கப்பட்ட மாதிரி தெரியலையே. பண்ணி செய்யல அந்த மாதிரி தானே வருது. ஆ பண்ணி இன்றைக்கு பண்ணி போட்டோம் இல்லை போலையா? ஆ அப்போ காட் காட்டு ஒரு தரம் காட்டுங்க, ஜூம் ஆன் பண்ணி பார்ப்போம் பீடிக்கப்பட்ட முகத்தை.
அஹ், அன்னை தெரேசா படம். இரவு உடுப்போடு இருட்டுக்குள் இருக்கிறேன்.
ஆ பரவாயில்ல, இருட்டுக்குள்ளானே இருக்கிறீங்க. லைட்டில் போட்டால் தான் தெரியும் இரவு பண்டு. ஏன் இருட்டுக்குள்ளே லைட்டை மிச்சம் முடிக்கிறீங்களோ? ஆ அங்கே பாருங்க.
அப்படி சொல்ல முடியாது.
ஆ ஆ நல்லா இருக்குது. நைட்டி வாங்கினதா தச்சதா?
இலங்கையில் இருந்து கொண்டு வந்தோம்.
ஆ வரும் பொழுது என்ன ப்ரைஸ் இது?
முடிஞ்சிட்டு.
ஓ வாழ்த்துக்கள்.
நான் சொல்லி யோசிக்கிறதுக்கே முடிஞ்சிட்டா. நன்றி, வணக்கம்.
ஆண்டு வணக்கம், வாழ்த்து. எங்கே மெலிஞ்சிருக்கிறீங்க? பீடிக்கப்பட்ட முகத்தை பார்ப்போம். ஆ சொக்கே அப்படி இருக்கு என்ன?
ஏன்னா இப்ப இந்த இந்த கிழமை எனக்கு முகம் கொஞ்சம் மூடி இருக்குது. ரெண்டு கிழமைக்கு முதல் கருத்து அந்த முகம் இல்லாம இல்லை. அந்த ஒரு ஆக்களை கூப்பிட்டு எங்களை வேற வீட்டை குடியொன்று போயிட்டு சொல்லிட்டோம், என்ன நீங்கள் இப்படி இதாக போயிட்டீங்கன்னா. ஆனால் நேரி கூட அந்த வயிறு வந்து எனக்கு ஜிம்னாஸ்டிக்கு போகிறேன்னா இப்போ ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ள பெருசாக வந்து கீழே இறங்கிட்டு வந்து டாக்டர்கிட்ட கொண்டு போய் காட்ட அவர் அந்த யூரின் லாசிங் இன்சுலின் அந்த இன்ஃபெக்ஷன் ஆக்கிட்டு வந்து இப்போ அதுக்கு மருந்து இப்போ வார கிழமை எனக்கு விட்டு எல்லாம் செக் பண்ணி பார்க்க போகிறாங்க ஹாஸ்பிட்டல் வச்சு.
ஓ
அதாவது மருந்தை போட என்ன தள்ளாடு.
கடவுளே கடவுளே. ம்
நேற்று மருந்து வேண்ட எப்போதைக்கு போது கால் ரெண்டு மணி எங்கேயும்
கஷ்டம் தானே. ம் சரி, அதெல்லாம் சரியாயிரும்.
ரெண்டு நேரம் போடுவோம் உங்களுக்கு. என்ன யாரை சொல்லு, நான் கை நோவு கண்டு திரிய இப்போ இது ஒன்று வாங்கிட்டு புது வருத்தம்.
அடுத்தவர் யார்? இப்படி தான் பண்ண நமக்கு தான் பிரச்சனை வருது. வணக்கம்.
அதான் வெளியில போயிடவான் தனியாக வேற போனா வந்துட்டேன். நேற்று ஒரு ஆள் வந்து அந்த பிள்ளைகளை கேட்டு தான் போனது. நான் ஏனண்டா அந்த தனியாக போக அந்த விழுந்தாலும் வந்துட்டு ரெண்டு கிழமையா இப்போ எங்கள் வீட்டுக்குலாம் இந்த கிழமை வார கிழமை மருந்து முடியும்.
ஓ இல்லை, தனியாக இப்போ தெரிய வேண்டாம். ம் சரி, டேக் கேர். வணக்கம் அபிராமி. மியூட் எடுத்துகிட்டு பேசலாமே.
வணக்கம் வாணி மாமி.
எப்படி இருக்கிறீங்கோ?
நான் உற்சாகம், நீங்கள்?
நல்ல அழகான சல்வார் இது, நல்ல கலர். யார் வாங்கி தந்தது?
அப்பாவும் அம்மாவும்.
ஓ இங்கே சுவிஸில் அவங்க வாங்கி தந்தது. வேறு கிஃப்டாக தந்ததுன்னு யோசிச்சுட்டேன் நான்.
உங்கள் நாட்டில்.
புரியல இருட்டுக்கு தெரிஞ்சா
ஓ உங்கள் நாட்டில் என்ன ப்ரைஸுக்கு வாங்கினவங்க?
நாற்பது ராக் வாங்கினார்.
ம் நாற்பது.
விலையில்.
இதுக்கு முதல்ல நீங்கள் ராப்பன்னு சொன்னீங்க தானே? ஓ, ஃப்ராங்க்
திரும்ப கூறுங்கள்.
ஃப்ராங்க்னு சொன்னீங்களா? நாற்பது ஃப்ராங்க் வாங்கினான்ட்டு.
அப்படி கூற மாட்டேன்.
ஏன் இப்போ கூறினா என்ன நடக்கும்?
வீட்டை விட்டு போக வேணும்.
வீட்டை நாற்பது பவுண்ட்ஸுக்கு வாங்குனீங்களா இங்கே?
சரியாய் சொன்னீங்கள்.
நாற்பது பவுண்ட்ஸ் கூட இது எங்கே வாங்குனீங்க? எங்கேயோ தமிழ்கடலில் மாட்டுப்பட்டுட்டீங்களாக்குமா?
பெரிய தமிழ் கடைகளில்.
அதுதான் அங்கே தான். வேறு ஏஷியன் கடையில் இது டுவெண்ட்டி பவுண்ட்ஸ் வாங்கியிருப்பீங்க நீங்கள். அவர் ஒரு கொள்ளை தானே. ஆ
இருக்கலாம் என்று நினைப்பேன்.
ஆ ஆ இது டொப்பா இல்லை சல்வா கமிசா?
ரெண்டாவது பதில்.
அந்த காப்பை அந்த கையை பார்ப்போம். கையில் எலாஸ்டிக் மாதிரி.
இப்படி இருக்கும்.
ஆ, இப்படி இருக்குமா? Okay okay. ஒரேஞ்சா எல்லோவா இது?
மஞ்சள் நிறம்.
மஞ்சள் நிறம். இப்போ அம்மா ரொட்டி செய்தவோ
செய்ய இருக்கிறார்.
அங்கே மிலானி அடியோடு அடிக்கிறார் பார்த்தீங்களா?
பார்த்து கொண்டே உள்ளேன்.
அம்மா இதுதான் இதுக்கப்புறம் ரொட்டி ஒன்பதரை ஆகுது. இதுக்கப்புறம் ரொட்டி செய்யப்படுறப்ப அம்மா?
சமைத்து கொண்டு அம்மா.
ஓ, ரொட்டியோட என்ன சாப்பிடுவீங்க?
கறியுடன் உண்பேன்.
எந்த கறி வைப்பாம்மா?
ம்,
முடிஞ்சிட்டு.
நான் நினைக்கிறேன் அஹ், என்ன வெஜிடபிள் கறி என்றா இன்றைக்கு வெள்ளி அதனால.
வாழ் சரியா, நன்றி. தர்ஜினி ரெண்டு பேருடன் பாருங்கள் அப்படி என்றால்.
ஆம், இனிய உற்சாகமான வணக்கம் எல்லாருக்கும். மீண்டுமா இப்போ அடுத்ததாக இணைப்பவர் நாங்கள் மிலானி இணைத்து விடுவோம்.
வணக்கம்.
உற்சாகமான வணக்கம் மிலானி, எப்படி இருக்கிறீங்க?
ஐநூற்று வணக்கம் தேஜினி மாமி, உற்சாகமா இருக்கீங்களா?
நான் நல்ல உற்சாகமா இருக்கிறேன் மிலானி. ஏ, ரொட்டி நல்லா இருக்கா?
மிகவும் சிறப்பாக உள்ளது.
ரஜினி அந்த இடையில கூ- கூப்பிட்டுட்டு நான் சாப்பிட முடியும் முதல்.
நான் ஒரு இடைவெளி செய்ய இருந்தேன்.
ஆ, சரி, எத்தனை ரொட்டி சாப்பிட முடிச்சிட்டீங்க?
ஒன்று இன்னும் சாப்பிட முடி முடியாது.
முடிக்கவில்லை. அப்ப எத்தனை ரொட்டி சாப்பிடுறதா இருக்கிறீங்க?
ஒன்றுதான் சரியான பதில்.
சரி, எண்ணெய்க்குள்ள போட்டு பொரிச்சு பூரியா அல்லது சும்மா தோசைக்கல்ல தட்டினதா?
இரண்டாவது பதில்.
ரெண்டாவது. அம்மா ஒரு நாளைக்கு எத்தனை ரொட்டி செய்வா தெரியுமா?
எண்ணி பார்க்க வேண்டும்.
இதே நாளைக்கும் வச்சு சாப்பிடுவீங்களா இல்ல இன்றைக்கு மட்டும் உடனே சுடச்சுட?
இன்று மட்டுமே சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
யாருக்கு விருப்பமானது இந்த சாப்பாடு?
இதுவே குடும்பத்துக்கு விருப்பமாக இருக்கும்.
எல்லாருக்கும் பிடிக்கும். இது உரைப்பு கறியா அல்லது ஜாம் பட்டர் எல்லாம் பூசி பான் ஸ்டைல சாப்பிடுவீங்களா?
எல்லாமே சிறப்பு.
இன்று உங்கள் வீட்டில் ச- சைவம் தானே?
அதுவே கூறலாம் அப்படி.
விடுமுறையில இருக்கும்போது நிறைய பயிற்சி எடுத்தீங்களா மிலானி?
என்ன பயிற்சி கூறுகின்றீர்?
தமிழ்ல அப்படியே தொடர்ச்சியா இல்லைன்னு கதைக்கிறதுக்கு
இலங்கையில் தமிழே கதைக்க வேண்டும்.
அதை நன்னும் மறக்காம இன்னும் அவுட் ஆகாம கதைக்கிறீங்க. மிக சிறப்பான வாழ்த்துக்கள். ஜனனிகா சொல்லுவார் எங்களுடைய நேரத்துக்கு. பிடி- பிடிச்சிருந்ததா இலங்கை பயணம் எல்லாம்?
மிகவும் அழகான பயணம்.
இலங்கையில எந்த இடம் குறிப்பா போயிருந்தீங்க?
ஆம், இலங்கையில் தலைநகரத்தில்தான் இருந்தோம்.
சூப்பர். யாழ்ப்பாணம் போனீங்களா?
அதுவே சரி.
சரி, எத்தனையாவது தடவை போறீங்க இது?
முடிஞ்சிட்டு.
வாழ்த்துக்கள் மிலானி. மிக சிறப்பு சிறப்பு வாழ்த்துக்கள். தொடர்ச்சியா கிடைச்சிருந்த நீங்கள் வாழ்த்துக்கள். மிக்க நன்றி இணைவிற்கும். இப்ப நாங்க தரணிகா தரணிகா யார நேரம் பாக்குறது? நீங்களே தானா? சரி, உற்சாகமான வணக்கம் தரணிகா. ஆ, மிலானி பாக்குறார். உற்சாகமான வணக்கம் தரணிகா.
வணக்கம் டாச்சி மாமி, நீங்க நல்லா உச்சமா இருப்பீங்களா?
நல்ல உற்சாகமா இருக்கும் தரணிகா. அஹ், கண்ணுக்கு மை கொஞ்சம் பூசுனீங்களோ?
நான் பூசவில்லை. ஓ இல்லை.
நன்றி வணக்கம்.
ஆ.
ஆனா மை பூசுற போல இருந்தது தரணிகா, அதனாலதான் நான் அதை கேட்டேன். ஆனா அப்படிதான் இருந்துச்சு.
ம் ம்
வாழ்த்துக்கள் சார். நன்றி வாணியக்கா அவர்களோட ஹச்சதும் சந்தோஷம். மிலானி நெடுக முதல்ல ஆரம்பத்துல வந்தோன்னு கவலைப்படுவார், அவுட் ஆயிடுவார். இப்போ கனகாலம் கதைகள் தொடர்ச்சியா கட்டிக்காரி. வாழ்த்துக்கள் தர்ணிகா. அதே போல மிக சிறப்பு இணைஞ்சு கொள்ளுங்க. நன்றி.
சரி, நீங்கள் இல்லைங்க, உங்களை அமுக்குறேன்.
ஆ, சரி,
வணக்கம் தர்ஜினி அவர்களே.
இனி உற்சாகமான வணக்கம் மணிக்கா.
எப்படி போச்சுது இன்றைய நாள்?
இன்றைய நாள் கொஞ்சம் விசேஷமா போச்சு. கோயில் குளம்
பிஸியாக போனதோ?
கொஞ்சம் அப்படித்தான் சொல்லலாம்.
ஆ, சாப்பிட்டாச்சா?
அஹ் இங்கத்தி உணவு சாப்பிட்டேன், வந்து சமைத்து சாப்பிட்டோம்.
என்ன ஓ இங்கത്തെ உணவு?
இங்கத்தி உணவு நீட்டு நீட்டா இருக்கும், பிறகு சொல்லுவேன்.
ஆ, என்ன அது லாங் பிரெட்டா?
எனக்கு இப்ப காட்ட முடியும், ஆனா சொல்ல முடியாம இருக்கு. மரக்கறி எல்லாம் போட்டு ஒரு குளியல் சாதம் மாதிரி குளியல் அது.
அப்போ இனி இனி இதுக்கு அப்புறம் சாப்பிட்றதோ? ஒரு கொஞ்சம் சாப்பிடலாமே.
உம் இனி சாப்பிடுறதாக முடியாது. வ- வயிறு நிறைய சாப்பிட்டு விட்டு அஹ் நடந்து வந்தபடியால கொஞ்சம் ஒரு சின்ன தேத்தண்ணி ஒன்று குடிச்சிட்டு நித்திர கொள்ளலாம்னு இருக்கிறேன்.
ஆ, என்ன இஞ்சி டீயா?
இது பால் விட்டு கொஞ்சம் தேயிலை சாயம் போட்டு குடிக்க போறேன்.
ஓ, இஞ்சி இதுகள் போட மாட்டீங்களா அதுக்குள்ளே? நல்லா இருக்குமே மசாலா டீ.
எனக்கு எனக்கு அது கொஞ்சம் குறைவு. என்னோட சேர்ந்து குடிக்கிறதுக்கு ஒருவரும் சேர்ந்து குடிக்க மாட்டார்கள்.
ஆ,
அதனால் அதை செய்வதாய் கிடையாது.
இப்போ நாளைக்கு என்ன பிளான்? வேலையா?
நாளைக்கு நிறைய உடுப்பு துவையல் இருக்கிறது. இப்பவே பிரித்து வைத்து விட்டேன். உங்களை நான்
இப்போ எத்தனை கிலோமீட்டர் நடந்துருப்பீங்க இன்றைக்கு?
ஒரு எட்டு இன்னொரு கொஞ்ச நிமிடத்தில் உங்களுக்கு சொல்ல முடியும். சரியாக ஏழு தசம் ஆறு கிலோமீட்டர் கிலோமீட்டர்
கிலோமீட்டர் அவுட்டு ஓடுங்கோ
மீட்டர்
தரணிகா ஏழு
ஓடுங்கோ.
கொஞ்சம் கொஞ்சம் மூன்று தரம் சொன்னான். நடால நேரம் சொல்லுது.
அதான் ஏழு
அதுதான் கிலோமீட்டர் கேட்டது. அவ உம்ம அறியா எவ்வளோ நடந்துருக்குறீங்க பாப்போம்?
ஓ அதான் அந்த அது பச்சை வரன் ஏழு தசம் ஓ பன்னிராயிரத்தி நூற்றி ஒன்று ஏழு தசம் ஆறு கிலோமீட்டர்.
பன்னெண்டாயிரமா? ஹூ, ஓ, எத்தனை எவ்வளவு நேரம் நடந்திருப்பீங்க? ஒன்றரை மணி நேரம்.
சரியா ஒன்றரை மணித்தியாக ஒன்றரை ஒன்று நாற்பது
ஒன்றரை மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பன்னெண்டாயிரம். ஆ,
ஒன்றரை மணி எத்தனை கிலோமீட்டர் நடந்தீங்க?
ஏழு தசம் ஆறு கிலோமீட்டர்.
ஆ.
உம் இவ்வளவு நடந்தது இந்த வாரம் ஃபுல்லா. நன்றி நன்றி வாணியக்கா. என்னாலும் அவுட் ஆகிட்டா என்ன தரணிகா? அப்ப சந்தோஷம் தானே தரணிகா? அப்ப அபிராமி சந்தோஷம் இல்லை, அபிராமி கொஞ்சம் கவலை, ரஜினி மாமி அவுட் ஆயிட்டாரு. இப்ப யாரு வாணி மாமியை கேட்க போறீங்க?
அங்கே தமிழக்கா வரா, தமிழக்கா அப்படிங்க.
நீங்க
தமிழ் ரெண்டி கேளுங்க.
மன்னிப்போட அதான் மன்னிப்போட வாணி என்ன எடுக்கிறீங்களா?
ஓ
எனக்கு என்னதான் நான் தண்ணி என்றோன்னா கனடா தங்கச்சி வேலையால வரைக்கும் எடுக்கிறது.
ஆ ஓகே. தர்ஜினி தர்ஜினி உங்களோட உரையாடுவாரா?
அதால தான் சொல்லு. ஆ ஆ.
உற்சாகமான வணக்கம் தமிழ் ரெண்டி,
உற்சாகமான வணக்கம் ரஜினி.
எப்படி இருக்கிறீங்க?
உற்சாகமாக இருக்கிறேன்.
சாப்பிட்டீங்களோ?
சாப்பிட்டு விடு விட்டு விட்டேன், சாப்பிட்டு விட்டேன்.
உலகலாம் உணர்ந்தோதற்கரியன் பாடினீங்களோ?
நிறைய கேட்டுக்கொண்டே இருந்தேன், நல்லாக இருந்தது.
உங்களை புராணம் பாட சொன்னா அதானே பாடுவீங்க. நன்றி.
தெரியும் தானே, அதைத்தான் செய்வேன்.
சரி, இன்றைக்கு வேற வெள்ளிக்கிழமை என்ன தேவாரம் புராணம் பாடினீங்க?
காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி
ஆனா காலையில உங்களுடைய வரிகளை தானே தந்திருந்த நீங்க.
இன்று தந்தேன். போன கிழமை பாடியதாக ஞாபகம்.
இது எப்ப எழுதின வரிகள் காலையில பாடினது?
காலையில் எழுந்தெழுதினேன்.
ஓ, எத்தனை வரிகள் எழுதியது?
ஆறு வரி,
ஆறு வரி. எவ்வளவு அழகான வரி. என்ன எல்லாம் சேர்த்து சேர்த்து எத்தனை வரிகள் எழுதியிருப்பீங்க தனித்தனியே?
கிட்டத்தட்ட ஒரு முன்னூறு
முன்னூறு. எல்லாரும் சிறப்பான வாழ்த்துக்கள் தான்.
எல்லாமாக சேர்த்து.
ஏன்னா முன்னூறு வரிகள் என்ன அவ்வளவு பெரிய விஷயம். அதுல ஒண்ணு மனசுல நிக்கிறதே எது?
எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் நிற்கும்.
சரி, அப்ப முன்னுரையும் சேர்த்து வச்சு யார்கிட்ட அதை காட்டி இருக்கிறீங்களா? இத்தனையும் நான் எழுதின வரிகள் என்று யார்ட்டையாவது காட்டி இருக்கிறீங்களா?
நான் சேர்த்து வைத்தது குறைவு. கல்யாணி எல்லாவற்றையும் சேர்த்து வைத்திருக்கிறார்.
சரி, ஆனா நீங்களே எழுதி நீங்களே பாடினதும் கூடவா இருக்கும். என்ன
அதை விட கல்யாணியை கொடுத்ததுதான் கூட.
கூடவா இருக்கும். சரி, இப்படியே தொடர்ச்சியா எழுத வாழ்த்துக்கள். அடுத்த வெள்ளிக்கிழமை யாருக்கு எழுத போறீங்க? முருகனுக்கா, பிள்ளையாருக்கா, சிவனுக்கா?
பொதுவாக இயற்கைக்காக எழுதுவேன்.
சரி, சிவனுக்கு பிள்ளையாருக்கு அப்படி எல்லாம் எழுதி இருக்கிறீங்களா தனித்தனியா?
முந்தைய எழுதி கொடுத்திருக்கிறேன்.
ஓ, வாழ்த்துக்கள். எல்லாம் நிறைய நான் நினைக்கிறேன் சரியா வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். தர்ணிகா நேரம் முடிஞ்சதுன்னு காட்டுறீங்களா? சரி சரி, அண்ணி எத்தனை மணிக்கு நித்திர கொள்ள போறீங்க?
கிட்டத்தட்ட பன்னெண்டு ஒரு மணி செல்லும்.
குட்டி நடைக்கு போயிட்டு வந்துட்டீங்களா?
முடிஞ்சிட்டு.
நாளைக்கு.
வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி.
நாளை வாழ்த்துக்கள்,
அது ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு போய் வந்தேன், ஒரு இருபது நிமிஷம் நடந்தேன்.
வாழ்த்துக்கள். மற்றது முன்னூறு வரிகள்.
ஆ நன்றி வணக்கம் வாணி, நன்றி வணக்கம்
நன்றி, வணக்கம். உங்களை வந்து
நன்றி வணக்கம் அக்கா.
தர்ஜினி, வணக்கம் இளையவர்களுக்கும் வணக்கம்.
நன்றி நன்றி வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம்.
சரி, தர்ணிகா மணி மாமியா கேட்க போறீங்களா?
ஓகே.
அதுக்காக உயர்த்தினீங்க, ஏதோ உயர்த்திட்டு இருந்தீங்களா?
இல்ல, வேற இருக்கும், ஆனா பரவாயில்ல.
சரி, என்னது உயர்த்தினீங்கன்னு சொல்லிட்டு வாணி மாமிட்ட.
ஓ
அஹ், நான் விடை பெறலாமா எனக்கு?
ஆ சரி, அப்படி விட பெற்றுக்கொள்ளுங்களா.
ஆமா, வெள்ளனவே வந்தாச்சு தானே நம்ம அப்புறம்.
ம் ம்
சரி, அப்ப வாணி மாமியா யார் கேட்கறதுன்னு நானே கேட்கிறேன். நன்றி, வணக்கம் தர்ணிகா. அடுத்த வாரம் சந்திப்போம்.
நன்றி. குட் நைட். நன்றி வணக்கம்.
வணக்கம். சரி, வாணியக்கா நான் நினைச்சு கொண்டேன். உற்சாகமான வணக்கம் வாணியக்கா,
உற்சாக வணக்கம் தர்ஜினி அவர்களே.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன்.
சம்பளம் தோசை நல்லா இருக்கா?
சட்டியாக சொல்கிறீங்க, அந்த மாதிரி இருக்கு.
பச்சை சம்பளா, வெள்ளை சம்பளா, நீல சம்பளா?
இது செத்தல் மிளகாய் போட்டது.
பொரிச்சது பொரிக்காது?
பொருத்தித்தான் செய்ய வேண்டும்.
பொரிச்சு தான் சரி. கையால குழைச்சிங்களா அல்லது கிரைண்டர்லையா?
உரலில் போட்டு குத்தினேன்.
சரி, எத்தனை தோசை சுட்டீங்க?
இனிமேல் தான் எண்ண வேண்டும்.
சரி, என்ன இது பேப்பர் தோசை மாதிரி சுட்டீங்களா வந்துட்டா, இல்லைன்னா அந்த தாளிச்சு அப்படி கூண்டு தோசை மஞ்சள் எல்லாம் போட்டு?
சாதாரண தோசையாக செய்தேன். சொல்வது சரி.
சரி, நாளைக்கு கொஞ்சம் மா எடுத்து வச்சுக்கிறீங்களா தோசைமா?
இருக்கும் எல்லாவற்றையும் செய்வோம் என்று முடிவு கட்டிவிட்டேன்.
சரி, மற்றபடி இந்தியிலேயோ எப்படி இருக்கிறார்கள்?
இரண்டு பேரும் நல்ல உற்சாகமாக இருக்கிறார்கள்.
விடுமுறையில் பிடித்த விடயம் என்ன செய்து வந்தீர்கள்?
அநேகமாக எல்லாமே பிடித்ததுன்னு சொல்லலாம்.
படங்கள் எல்லாம் சேகரித்து வச்சிருந்தீங்களா?
என்ன படங்கள்?
நீங்கள் போன இடங்களுடைய படங்கள்?
கொஞ்சம் கொஞ்சம் இருக்கின்றது.
சரி, ஏதாவது ஒன்று வேண்டிட்டு வருவீங்களா? ஒவ்வொரு இடத்துக்கு போனா ஏதாவது ஒன்று வேண்டுறேன், அது மாதிரி எதுவும் வேண்டிட்டு வந்து வாரீங்களா? உங்களுக்கு அந்த பழக்கம் இருக்கா?
எங்கே போனாலும் அந்த நாட்டு சின்னங்களை வாங்கிட்டு வருவார். ராகவிக்கு அது விருப்பம்.
ஃப்ரிட்ஜ்ல ஒட்டி வைப்பாரா அல்லது தன் கதவு இல்லையா
குளிர்சாதன பெட்டியில் ஒட்டி வைப்பார்.
ஒட்டி வைப்பார்? சரி, நீங்க அப்படி என்ன பொருள் வேண்டிட்டு வந்தீங்க? உங்களுக்கு ஞாபகம் இருக்கா ஏதாவது?
நான் அநேகமாக வாசனை திரவியங்கள் வாங்கி வருவேன்.
சரி, அதான் இலங்கையில இருந்து என்ன அதிகம் வேண்டும்னு சொல்ற மாதிரி. சரி, பஸ் அப்ப அப்படின்னா பூச்சி உருண்டை, பூச்சி முட்டை.
உடுப்புகளுக்குள் போடும் அந்த வகைகளையா சொல்லலாம். பூச்சி மூட்டை என்பது தவறு.
ஆஹ்
வேறு அது ஆங்கிலத்தில் தான் சொல்ல வேண்டும்.
ஆஹ் பூக்கள், காஞ்ச பூக்கள் அப்படி எதுமா? அப்படி
அதுவாகத்தான் இருக்கும்.
அதுவாக இருக்கு. சரி, இந்த முறை அதிகம் செலவாயிடுச்சு அவங்களுடைய விடுமுறை கால பயணம்?
மீண்டும் கூறுங்க.
அதிக செலவானதா பயணம் என்று கேட்கிறேன்.
செலவுகள் கூடத்தான்.
சரி, அடுத்த திட்டம் என்ன போட்டிருக்கீங்க? எந்த நாட்டுக்கு போகலாம்?
ஜெர்மனியும் உங்கள் நாடும் என்று தீர்மானித்திருக்கின்றோம். எனக்கு எல்லாம் கடவுள் கையில்.
நான் நினைக்கிறேன் நேரம் சரி என்றுதான் நினைக்கிறேன். நினைக்கிறேன் ஒரு நேரம் நேரம் பாக்கியிலிருந்து நானே இல்லை, அபிராமி சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன்.
அபிராமி டூ பிஸியாக போனேன். நன்றி, வணக்கம்.
சாப்பிடுங்க அபிராமி நீங்க. ஆஹ் வாழ்த்துக்கள்.
நான் அந்த இதுகள் இருக்கு தானே, அந்த சோப்புகள் எல்லாம், அந்த வாசம் லெவண்டர் லெவண்டர் அந்த சோப்புகள், அந்த காஞ்ச பூக்கள் ஒரு பொ பொட்டலை மாதிரி கட்டியெல்லாம் வைப்பாங்க நிறைய.
வணி. ஆஹ் சரி, என்ன ஹோட்டல்? ஆமா ஆமா ஆமா.
அதுகள் உடுப்புகளுக்கு வச்சா சூப்பர் வாசம் வரும்.
எங்களை விட பூச்சி உருண்டையை தான் போட்டு தூய் தூய் அப்படி எறிஞ்சு விடுறது பூச்சி.
இல்லை, அதை விட இதில் வச்சுக்கணும். ஏன்னா அந்த பூச்சி இது வந்து போட்டு கொண்டு போக்கல எல்லாருக்கும் பிடிக்காது இல்லை அந்த மனம்.
ஆம் ஆம் ஆம்.
ஆனால் எனக்கு விருப்பம் அந்த மனம்.
சில பேருக்கு பிடிக்கும். ஆனா பூச்சிகளுக்கு பாதுகாப்பு அடிக்கடி.
இந்தியாவில் போன பொழுதும் அந்த ஹோட்டலை ஓப்பன் பண்ணினாலே அந்த சிங்கெல்லாம் போட்டு ஏன் போ நான் நினைக்கிறேன் கீழே இந்த கரப்பத்தான் பூச்சி வாரது போல்.
ஆஹ்
அக அதுக்காக தெரியல சொல்லிட்டோமோ அப்பு சாமி இதை போட்டுறாதுங்க, இதுக்குள்ளே இரவில் படுக்கலாம். அந்த ஃபேனையும் போட அந்த மணங்களும் வந்து இதண்ட ஒரு அந்தரமாக போச்சு எங்களுக்கு.
ஆனா இப்ப எல்லாம் அந்த பூச்சியோ அந்த வாசமோ போட தேவை. அந்த அளவுக்குரிய வா துவைக்கைக்கே போடுற வாசங்கள் வந்துட்டது அப்படி நிறைய.
ஓமாம் ஓமாம். அதுக்குள்ள அந்த உடுப்புகளுக்குள்ள இதெல்லாம் இல்லை திரும்ப மடித்து வச்சுட்டு நீங்கள் எடுக்கக்குள்ள ஒரு வாசம் கொண்டு வருந்தானே, அதுக்கு பூச்சி மருந்து தெரியல.
இப்ப
அதே மாதிரி பூச்சி மருந்து பா அந்த பூச்சி முட்டை என்ன சொல்லுவீங்க? பூச்சி பூச்சி உருண்டை பூச்சி உருண்டை.
பூச்சி உருண்டை ரஜினி தெரியும் தானே? ரஜினி பூச்சி உருண்டை
தெரியும் தெரியும், என்னடா இருக்குது.
ஆ நாங்கள் மணக்குளிசை ஊரில் சொல்லுவோம் அதை.
இருக்காது. என்னது?
நாங்க அதை வந்து
மணக்குளிசை,
என்ன மணலா
மணக்குளுசையா? மணக்குளுசை.
மணக்குளிசை, மண மணம் குளிசை.
மணல் நீங்க சின்ன அப்படி சொல்றீங்களா? எல்லாரும் அப்படி சொல்றதா?
இல்லை, ஊரில் அப்படித்தான் சொல்கிறேன். மணக்குளிசை போட்டு நாங்கள் தான் சொல்லுவார்.
உங்களுக்கு பூச்சி போடுன்றது.
பூச்சி போல.
எங்க அம்மா இப்ப யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரிக்கு போய் வர்ற நேரம் முழுக்க ஒரு இந்த இந்த பின் வந்து பன்னெண்டு பின்னாண்டு அப்படி கொடி இருக்கும் தானே, அந்த ஒரு பின் பூச்சி போடவும் போற நேரம் முழுக்க பண்ணிட்டு வருவாங்க அந்த ரெண்டும்.
ம்.
இன்று வணிக கோயிலுக்கு போயிருந்தேன்னு சொன்னேன் தானே. அப்ப அஞ்சூற்றி ஒரு மோதகம் நேத்தி நேத்தி இரவு பூசைக்கு அப்ப செய்து கொடுத்தது.
ம் ம்
அப்போ மட்டக்களப்புல இருந்தவர் எனக்கு முன்னுக்கு இருந்து பிடிச்சிருந்தவர் மோதகம்.
ம்
அந்த மோதகத்தை அந்த கூர் நாங்க வந்து முடி வைக்கிறேன்னு சொல்லுவோம்.
ஓ ஓ.
ஓ
அவர் வந்து மட்டக்களப்புல வந்து அப்படி முடியில கொஞ்சம் தட்டையாக்கி போட்டு அதுல ஒரு ஓட்டை வைக்கிறார்.
ஓ ஓ ஓட்டை ஓட்டை உண்டு.
அது என்னன்னா பிள்ளையாட்ட தொப்புலாம்.
எஸ். ஓ ஓ ஓ அப்படிதான் செய்கிறது.
அப்படியா?
இல்லை, தொப்புல என்ன தெரியாது.
ஓ
ஆனால் பாருங்க, அதில் விளக்கம் இருந்தானே இருக்குது அப்படியேண்டா. ஆனால் அப்படி செய்வார்கள்.
என்னண்டு?
அப்படி நடுவில் ஒரு இது வைப்போம்.
ஆஹ் நாங்க ஒரு கூர் தான் வைப்போம். என்ன ராஜினி?
அப்போ இதில் விஷயம் இருக்குல்ல அவர் சொன்னதில்.
என்னண்டு?
ஆ அப்படி ரவுண்டாக பிள்ளையார் இதை என்ன உடம்பு அந்த வயிறை வச்சுட்டு வயிறை வச்சுட்டு வயிற்றுல அந்த பொக்குள் சரிதானே?
ஓ ஓ ஓ அவர் சொன்ன ஓ வயிறு வயிறு. ஆனா அது எனக்கு ஆச்சரியமா இருந்தது. நாங்க எனக்கு தான் முதல் தடவை அப்படி செய்ய உங்களுக்கு ஞாபகம் இருக்காது.
அது ஓ அப்படி தான் நாங்கள் செய்கிறது.
ஆஹ் எங்க எங்களுக்கு தெரியாது.
ம்
நாங்க அந்த கூரைன்னு முடி மாதிரி தான் வைப்போம்.
இல்லை, இப்படி தான் செய்வார். ஆனால் இந்த விஷயமெல்லாம் நல்லா செய்வார்.
சரி என்ன ஓகே, அது இன்றைக்கு அறிஞ்சு கொண்டான் மணிக்கு. அப்ப அஞ்சூற்றி ஒரு போது அது கொஞ்சம் உதவி செய்தால் பட பட படல செய்தார் அவர் நல்ல வித்தியாசமா.
ஓ ஆனால் இப்போ மட்டக்களப்பு தமிழில் வித்தியாசம் இந்த காண இல்லையா? உடனே பிடிச்சிருப்பீங்களே.
அவர்ல அவர் அவர்ல வித்தியாசமே தெரியல. அவருக்கு அறுபது வயசு.
சரி.
அதான் எல்லாரும் சொல்லி உங்களோட தமிழ் வித்தியாசமே தான். அவர் இங்கேயே வந்து கனகாலம் இருக்கிறார்.
ஆ தெரியல, சிலரை பட்டுண்டு பிடிப்பீங்க.
ஓ அதான் இவர்ல இவ்வளவு காலம் வர எங்களுக்கு அவர் மட்டக்களப்பு தெரியும். அந்த அளவுக்கு எங்களோட தான் கதைப்பார் கூட. அது கொழும்பு இருந்ததா மட்டக்களப்பு.
ஆ குழம்பு. ஆ அப்போ வித்தியாசமாக இருக்குது. இப்போ நான் ஆண்டை ஷாப்பிங் பக்கத்தில் ஒருவர் விளாச விளாசனா விளாசுறார். ஒரு பக்கம் யாழ்ப்பாண தமிழில் போகுது பச்சை பச்சை தூசணத்தோட, இன்னொரு பக்கம் போகிற மட்டக்களப்பு தமிழ் அங்கே பறக்குது, சேனல் பறக்குது. மட்டக்களப்பு தமிழ் எப்படி கண்டுபிடிச்சேன்னா நம்மட ஊரில் ரெண்டு இழுத்தார்.
ம்.
அப்போ எனக்கு விளங்கிட்டது இதுவோ மட்டக்களப்பு தான் வந்திருக்கண்டு. அது நாங்கள் மட் நம்மட என்ன சொல்கிறது.
ஆமா.
அப்போ என்னங்கள அப்போ நான் யோசிச்சு போனேன். அங்கே அந்த தமிழ் அப்படி இருக்குது, இந்த த அது அந்த தமிழ் இல்லை, அது செந்தமிழ்லான் யாருக்கு திட்டி கொண்டு போகிறோம் அந்த விஷயத்தில்.
ஆ. ம்.
அப்போ அப்படியெல்லாம் வழிகிட்ட எங்கட ஊருக்குள்ளே எல்லா சிங்கப்பூர் தமிழ் வேணுமா உங்களுக்கு, மலேசியன் தமிழ் வேணுமா, எல்லா தமிழும் அறியலாம். சரி, எல்லோருக்கும் நன்றி. நீங்களும் இப்போ நடந்து வந்திருக்கிறீங்க குளிச்சுட்டு எல்லாரும்.
நன்றி. நேரம் நேரம் ஆம் நேரமும் கணக்கா வந்து விட்டது.
ஆ மிக்க நன்றி தர்ஷினி அவர்களே, நன்றி ரஜினிகா, நன்றி நன்றி விலானி, நன்றி அப்புறம் இதுவரை நேரம் இருந்தவர்களுக்கும்
நன்றி பிரான். நன்றி உங்கள் எல்லோருக்கும் நன்றி. நன்றி அபிராமி. போயிட்டு வாரோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி வணக்கம் எல்லாருக்கும்.
இணைந்தவர்களுக்கும் மிக்க நன்றி. இனி இரவு பொழுதலாமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
மிலானி இப்போ கொஞ்சம் நல்லா வித்தியாசமா இருக்கிறேன். நன்றி வணக்கம்.
யாரு?
ஆமா அபிராமி இல்ல.
மிலானி கருநாளுக்கு அப்புறம் வந்தது.